சிறுபான்மை நலன்களை பாதுகாக்கும் அரசாக செயல்பட்டு வரும் தமிழக முதல்வர் கோவையில் உள்ள இஸ்லாமிய மக்களின் பல்வேறு கோரிக்கைகளை பரிசீலிக்க தனி கவனம் செலுத்த வேண்டும் என கோவை மாவட்ட அனைத்து ஜமாத் அமைப்பினர் தெரிவித்துள்ளனர். சமீபத்தில் கோவையைச் சேர்ந்த ஐக்கிய ஜமாத் பொதுச் செயலாளரும் அதிமுகவைச் சேர்ந்த சி டி சி ஜப்பார் பாஜக கூட்டணியில் இஸ்லாமியர்களின் ஆதரவு குறித்து பேசியது பெரும் சர்ச்சைக்குள்ளானது. இதுகுறித்து இஸ்லாமியர்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்திய நிலையில் ஜப்பார் உடனடியாக ஐக்கிய ஜமாத் பொறுப்பிலிருந்து நீக்கப்பட்டார். இந்த சந்திப்பின் போது கோவை மாவட்ட அனைத்து ஜமாத் நிர்வாகிகள் ஹஜ்ரத் அப்துல் ரஹ்மான், சுக்ருல்லா பாபு, ஃபசலுர் ரஹ்மான் ஆகியோர் உடனிருந்தனர். இந்நிலையில் கோவை மாவட்ட அனைத்து ஜமாத் சார்பாக நடைபெற்ற செய்தியாளர்கள் சந்திப்பில் ஜமாத் தலைவர் முகமது அலி செய்தியாளர்களிடையே பேசினார்.
இருந்தாலும் திரும்பவும் மீண்டும் திமுக ஆட்சி வந்ததுக்கு பிறகு நமது முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களை நான் கடந்த இருபத்தி ஒன்றில் செப்டம்பர் மாதம் போய் பார்த்தேன்.
அப்போது பேசிய அவர்,
அதன் பிறகு சமீபத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலப்போ கோவை டாலர் மணி அவர்களுடைய வீட்டுக்கு வந்து அவர் என்னை கூப்பிட்டாரு. நாங்கள் பார்த்தோம். தர வேண்டும் என்று கேட்டார். அதன்படி நாங்கள் எல்லாம் நல்லபடியாக ஆதரவு கொடுத்து இன்றைக்கு ஒரு மாபெரும் நாற்பதுக்கு நாற்பது என்ற அளவில் வெற்றி பெற்று ஒரு நல்ல ஒரு விஷயத்தை கையாண்டு கொண்டிருக்கிறார். அவரை பொறுத்த வரைக்கும் நம்ம சம சிறுபான்மை மக்களுக்கு ஏதாவது செய்யணுங்கிற ஒரு நல்ல எதையாவது நம்ம மக்களுக்கு செய்யணுங்கிற பொதுவான ஆர்வமும் இருக்கிறது. அதை இந்த தமிழ்நாடு மக்கள் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆனாலும் சமீப காலமாக எங்களுக்குன்னு சில விஷயங்கள் கோவை மாவட்டத்தை பொறுத்தவரையில் சற்று பின்னடைவு ஏற்பட்டு போயிருக்கிறது. இங்கே இருக்கிற அதிகாரிகள் வந்து எந்த விஷயத்தையும் வந்து நேரடியாக கவனிக்கிறதே இல்லை. மாவட்ட ஆட்சித்தலைவரும் சரி, இவர்களெல்லாம் வந்து கீழே இருக்கிறவங்க எழுதி வைக்கிறத கையெழுத்து போடுற அளவில் தான் இருக்கிறாங்க. ஆக எங்களுடைய கோப்புகளெல்லாம் பின்னடைவாக இருக்குது. இதை இந்த விவரத்தை நாங்கள் முதல்வர் அவர்கள்ட்டே தெரிவிச்சிருக்கிறோம். இந்த மாதிரி இருக்குன்னா அவர்கிட்ட கொடுத்த அந்த பெட்டிஷனே கூட இங்கே வந்து கடைசியில் சம்பந்தமில்லாத ஒரு துறைக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. இவைகளெல்லாம் நம்ம சொல்கிறது, நான் நமக்கு தலைமைச் செயலாளர் முருகானந்தம் அவர்கள் நமக்கு ரொம்ப நெருங்கியவர், அவர்கிட்டயே சொல்லியிருக்கிறோம். முதல்வருடைய செயலாளர் உமாநாத் அவர்கள், டாக்டர் உமாநாத் அவர்கள், அவர் நமக்கு தெரிஞ்சவர் தான், அவர்கிட்டயே நம்ம சொல்லியிருக்கிறோம். இருந்தாலும் இவைகளெல்லாம் நடப்புக்கு வரல. இங்கே இருக்கிற முக்கியமான மாவட்ட ஆட்சித்தலைவருடைய பிரதானமான நடவடிக்கைகள் எங்களுக்கு சாதகமாக இல்லைங்கிறது வருத்தப்பட வேண்டிய விஷயம்தான்.
இந்த பள்ளிவாசல் விவகாரம், அனுமதி விவகாரத்தை பற்றி இரண்டு நாட்களுக்கு முன்னதான் நமது சிறுபான்மையினர் துறை அமைச்சர் ஆவடி நாசர் அவர்கள் பேசியிருக்காரு சட்டமன்றத்தில். ஒரு மகிழ்ச்சி தரும் விஷயத்தை அறிவிச்சிருக்கிறாரு. அதாவது யார் இந்த பள்ளிவாசலுக்கு அனுமதிக்கு இடைஞ்சல் பண்ணுறாங்களோ அவர்கள் மீது நாங்கள் நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது ரொம்ப நாளாக நாம் சொல்லியிருக்கோம். ரெண்டாயிரத்தி பதினொன்றில் உமாநாத் அவர்கள் காலேஜ் புதூரில் ஒரு பள்ளிவாசலுக்கு அனுமதி கொடுத்ததை ஒரு பத்து ஐம்பது பேர் சேர்ந்து எதிர்ப்பு தெரிவித்து அடுத்த அதிமுக ஆட்சியில் அதை நிறுத்திட்டாங்க. அப்பவே நாம் போய் போலீஸ்லலாம் பார்த்து சொன்னோம், இது யாரோ பத்து பேர் சொ அன எதிர்க்கிறாங்கிறதுக்காக ஒரு வழிபாட்டு தலத்தோட அனுமதியை நிறுத்தக்கூடாது என்பதெல்லாம் நம்ம சொல்லியிருக்கிறோம். பட் ஆனாலும் காவல்துறையில் இது சம்பந்தமாக அவர்கள் துரிதமான நடவடிக்கை எடுக்க விரும்புறதில்லை. பொதுவாக பள்ளிவாசல் வர்றதையே அரசு அதிகாரிகள் புதிதாக பள்ளிவாசல் வர்றதே விரும்பாத ஒரு சூழ்நிலைமை தான் இப்போ கோவையில் இருக்குது. இதுக்கு காரணம் அவங்களுக்கு தான் தெரியும். நாங்கள் பல தடவை முயற்சி பண்ணிட்டோம். இங்கே ஸ்ரீதேவி நகர்னு கவுண்டம்பாளையத்தில் பல தடவை சொல்லிட்டோம். யாரோ பக்கத்தில் ஒரு வீட்டுக்காரர் ஒரு வீட்டுக்கு வெளியில் ஒரு சிலை வச்சிருக்காரு, ஒரு வழிபாடு நடத்துகிறோம் அப்படின்னு சொல்லி அவர் தடுக்கிறாருன்னு சொல்லி அதை கொடுக்காம இருக்காங்க. ஆகவே இந்த மாதிரி பல இடையூறுகள் இருக்குது. அவைகளை வந்து இங்கே கோவை மாவட்டத்தை பொறுத்தவரை தனிப்பட்ட அக்கறை செலுத்தக்கூடிய ஆட்கள் இல்லை. இங்கு அமைச்சர்கள் இல்லாததான் இதுக்கு ஒரு பெரிய குறை. இரவலாக ஒரு ரெண்டு பேர் வர்றாங்க, வந்துட்டு உடனே போயிடுறாங்க. அவங்கள்ட்ட கொண்டு போய் நம்ம கொடுக்குற பெட்டிஷன்லாம் பெண்டிங்கில் தான் இருக்குது, அது நடைமுறைக்கு வர்றதே இல்லை. இவைகளெல்லாம் நமக்கு வருத்தம் அளிக்கக்கூடிய விஷயமா இருந்தாலும் திமுகவையும் அதன் கூட்டணி கட்சிகளையும் நம்ம வலுவாக ஆதரிக்கிறோங்கிற ஒரு முக்கியமான விஷயம் அதில் இருக்குது. நாம் எந்த பின்னடைவும் நம்ம அதில் ஏற்படுத்தலை. ஆகவே நாம் முதல்வருடைய கவனத்துக்கு கொண்டு போக வேண்டியது, கோவை மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு தனி செயலாளர் இங்கே அனுப்பிச்சு எங்களுடைய குறைகளை கேட்பதற்காக அவர் ஏதாவது செய்யணுங்கிறது தான் எங்களுடைய கோரிக்கை. சித்திக்குன்னு ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் இருக்கார் மெட்ரோவில். அவர் வக்பு போர்டு சேர்மனாக இருந்தப்போ இங்கே வந்து நிறைய விலைகள் பார்த்தார். அவருக்கு நியாயமாக நடக்கக்கூடிய ஒரு நல்ல அதிகாரி, அவர் மாதிரி ஆளை போடணும். அல்லது முதல்வருடைய செயலாளர் உமாநாத் அவர்களே எப்பாவது ஒரு ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை ஸ்பெஷல் மீட்டிங் போட்டு எங்களெல்லாம் கூப்பிட்டு பேசக்கூடிய ஒரு வாய்ப்பு எங்களுக்கு கொடுத்தாருன்னா நாங்கள் சௌரியமாக பேசுவோம், அவரும் உடனே செய்யக்கூடிய இருக்கு. முன்னெல்லாம் கலெக்டர் நாங்கள்லாம் பார்க்க போனால் உடனே அதிகாரி, மாவட்ட ஆட்சித்தலைவர் என்ன பண்ணுவார், சம்மந்தப்பட்ட அதிகாரியை கூப்பிடுவார். ஒரு ஆர்டிஓட்ட ஒரு பிரச்சனை இருக்குன்னா உடனே ஆர்டிஓக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி வந்திருக்காரு, இதுக்கு என்ன செய்யலான்னு கேட்பார். ஆனால் இப்போ இருக்கிற மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் யாருமே இந்த முன்னெடுப்பை எடுக்கவே இல்லை. சமீரன் ஆகட்டும், பாடி கிரேந்தகுமார் பாடி ஆகட்டும், இப்போ இப்போ வந்திருக்கிறவரும் சரி, எதுவுமே அவங்க எல்லாம் வாங்கி காதில் கேட்டுக்கிறாங்களே தவிர செயல்பாடுகளில் ஒரு திருப்திகரமான ஒரு செயல்பாடு இல்லை. அதிமுக ஆட்சியில் கடைசியாக இருந்த ராஜாமணின்னு ஒரு அதிகாரி இருந்தார். அவரு கூட நம்ம போய் சொன்ன உடனே கமிஷனரை கூப்பிட்டாரு, என்னப்பா இந்த மாதிரி வந்திருக்காரு, இது என்ன செய்யலான்னு.
ஆக அந்த மாதிரி ஒரு அணுகுமுறை இங்கே இல்லை இப்போ. இதற்கு என்ன காரணம்னு தெரியல. ஒருவேளை புதுசாக வர்ற ஐஏஎஸ் ஆஃபீஸர்களை மத்திய அரசாங்கம் ஒன்றிய அரசே சொல்லி அனுப்புதோ என்னமோ தெரியல, உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் செயல்படுங்க, மாநில அரசு சொல்கிறத காதில் வாங்காதீங்க, அந்த மாதிரி எங்களுக்கெல்லாம் அப்படி தோணுது. ஆகவே முதல்வர் அவர்கள் இதில் கவனம் செலுத்தணுங்கிறது தான் இப்போ எங்களுடைய முக்கியமான நோக்கம். கடந்த முப்பது ஆண்டுகளாக நாம் பல சேவைகள் இங்கே செஞ்சுருக்கிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு குண்டு வெடிப்பப்ப இப்போ இருக்கிற எந்த தலைவர்களும் அப்போ இல்லை, யாருமே இல்லை. என்கிட்ட போட்டோ ஆதாரம்லாம் நிறைய இருக்குது. நான் ஒரு ஆள் இருந்தேன், என் கூட ஒரு ரெண்டு ஒருத்தர் இருந்தாங்க, அவ்வளோதான். இப்போ யார் புதிதாக வந்திருக்கிறார்கள், நல்லபடியாக செய்யட்டும். நாங்களும் ஒதுங்கி தான் இருந்தோம். ஒற்றுமையாக செயல்படணுங்கிற ஒரே காரணத்துக்காக அவங்க அவங்க சௌரியத்துக்கு செய்யட்டும்னா ஒதுங்கி இருக்கிறோம். இப்பவும் இருக்கிறோம். இப்போ நாங்கள் தனிப்பட்ட முறையில் எங்களால் செய்ய முடிஞ்சதை நேரடியாக அதிகாரிகளை அணுகி செய்துக்கிட்டு இருக்கிறோம். சமீபத்தில் இந்த இருபத்தைந்து ஆண்டு காலமாக கலைஞர் அவர்கள்ட்ட நாங்கள் உத்தரவு போட்டு வாங்கினோம் ஒரு மாநகராட்சியுடைய மயானம். அந்த மயானத்தை ஒப்படைக்கிறதுக்கு ரெண்டு அமைச்சர்களை பார்த்தோம். இல்லை, நமது மஸ்தான் அவர்கள், மாண்புமிகு மஸ்தான் நம்ம அமைச்சராக இருக்கும்போது அவர் என்ன பண்ணார், ஒரு சிறந்த அமைச்சராக அவர் எங்களுக்கு தென்பட்டார். அவர் என்ன பண்ணார், கூப்பிட்டு அதிகாரிகளை கூப்பிட்டு, ஏன்பா இவ்வளோ நாள் அதை வச்சிருக்கிறாங்க, அதை உடனே ஒப்படைங்கன்னாரு. அதை கேட்டு அந்த இடமும் ஒப்படைக்கப்பட்டு நல்லபடியாக நாங்கள் அதை டெவலப் பண்ணி கிட்டத்தட்ட நாற்பது லட்ச ரூபா செலவு பண்ணி ஒரு வழிபாட்டு தலம் கட்டியிருக்கிறோம், சுற்றுப்புற சுவர் கட்டியிருக்கிறோம், கழிப்பிடங்கள் கட்டியிருக்கிறோம். எல்லாம் பண்ணி பண்ணி வச்ச நேரத்தில் யாரோ ரெண்டு பேர் எங்களுக்கு உரிமைன்னு சொன்னாங்க அப்படிங்கிறதுக்காக அதை நிறுத்தி வச்சிருக்காங்க. நிறுத்தி வச்சது மட்டும் இல்லை, கார்பரேஷனுடைய சொந்தமான ஒரு இடத்தை, தனக்கு அதிகாரமுள்ள ஒரு இடத்தை போய் மாநகராட்சி ஆணையர் ஆர்டிஓ என்கொயரிக்கு போடுறாரு. ஆர்டிஓ என்கொயரிங்கிறது இந்த துனியாவிலேயே ரொம்ப ஒரு மோசமான ஒரு என்கொயரி. எதை வேணாலும் பூட்டுவான், எதை வேணாலும் நிறுத்துவான், அப்படி ஒரு சட்டம் அது. அதை சொல்லி சொல்லி இவங்க எல்லாம் அதை மு இப்போதைக்கு பூட்டி வச்சிருக்கிறாங்க. அதை முதல்ல திறக்கணும்னு நே இப்போ கடந்த வாரம் கூட நாம் பார்த்து கிரீவன்ஸ் மீட்டிங்கில் கமிஷனரை பார்த்து பேசுகிறோம். இதெல்லாம் நீங்கள் செய்கிறது சரியில்லை சார்னு. நாம் உடனே அதை செய்கிறோம்னு சொல்லி சொன்னார். எல்லாம் செய்து தருவார்னு இப்போ கூட என்ன ஆடியோ ரெண்டு நாளைக்கு கூட முந்தி கான்டாக்ட் பண்ணோம். அந்த கூப்பிட்றேன் கூப்பிட்றேன்னு சொல்லிக்கிட்டே இருக்காரு, தவிர கூப்பிடல. ஆக இவைகளெல்லாம் முதல்வருடைய கவனத்துக்கு போகணுன்றதுக்காக தான் இன்னைக்கு அவசரமாக இந்த கூட்டத்தை கூட்டுறோம். எங்களுடைய பணி தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு சைலண்டா. இப்போ வந்து இதை விளம்பரப்படுத்தணுங்கிற ஒரே நோக்கம் எதுக்குன்னு கேட்டால் அதிகாரிகளுடைய கவனத்தை திருப்பணுங்கிறதுக்காக தான் இந்த ப்ரெஸ் மீட்டிங்கை நம்ம கூட்டியிருக்கிறோம். ஆக அதிகாரிகள் எங்களுடைய குறைகளை கேட்கணுங்கிற ஒரு கவனத்தோடு இதை செய்யணும்னு நாம் ரொம்ப எதிர்பார்க்கிறோம். அவை நல்லபடியாக நடக்கணும்னு எதிர்பார்க்குறோம். இது முதல்வருடைய கவனத்துக்கும் போகணும்னு எதிர்பார்க்குறோம். அவர் இதில் பிரத்யேக கவனம் செலுத்தணும். கோவைக்காக ஒரு சிறப்பு அதிகாரி அவர் நியமிக்கணும். இந்த சிறுபான்மை மக்களுடைய குறைகளை நீங்கள் இம்மிடியட்டாக நீக்கி கொடுங்க அப்படின்னு அவங்க ஒரு சிறப்பு அதிகாரி நியமிக்கணுங்கிறது தான் எங்களுடைய இப்போதைய தேவை. அதை கண்டிப்பாக அவர்கள் செய்து தரணும்னு எதிர்பார்க்கிறோம்.
இந்த ஐக்கிய ஜமாத்துடைய பொதுச் செயலாளர் சிடிசி ஜப்பார் வந்து அதில் வந்து நீக்கியிருக்காங்க, அதை பத்தி உங்களுடைய கருத்து?
இல்லை, அவர் வந்து பிஜேபியுடைய கூட்டணியை விரும்புகிறோம், நானே சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி ஏதோ பேசியிருக்காரு. அது வந்து இவரே சொன்னேங்கிறதாவும் முஸ்லீம்கள் ஓட்டு போடலைங்கிறதாவும் அவர் ஒரு பொதுக்கூட்டத்தில் பேசினது ஒரு அவதூறான ஒரு செய்தி. அதை எல்லாருமே கண்டிக்கிறோம். அந்த கண்டனத்துக்குரிய வேலையை அந்த இயக்கமும் செய்திருக்குது. அவரை நீக்கி வச்சிருக்கிறது அறிவிப்பு வந்திருக்குது. அது அவங்களுக்குள்ள விஷயம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதில் அந்த சிடிசி ஜப்பாருடைய குரூப்பை சுன்னத் ஜமாத் பேரவைன்னு ஆரம்பித்தாங்க. அப்புறம் ரெண்டாயிரத்தி மூணில் ஐக்கிய ஜமாத்துன்னு மாற்றினாங்க. அப்போ மாவட்ட அனைத்து ஜமாத்துன்னு வச்சாங்க. நான் போய் கோர்ட்டில் ஸ்டே ஆர்டர் வாங்கினேன், மாவட்ட அனைத்து ஜமாத்துன்னு யாரும் பேர் வாங்கி வைக்கக்கூடாதுன்னு. அதுக்கு பிறகு அவர் ஐக்கிய ஜமாத்துன்னு மாற்றி நடத்திக்கிட்டு இருக்காரு, நடத்திக்கிட்டு இருந்தார். இப்போது சமீப காலம் வரைக்கும் ஒரு ஏழு எட்டு வருஷமாக இப்போ திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு அவர் சைலண்டாக தான் இருந்தார், ஒன்றும் அவர் செய்யலை. இப்போ வந்து திரும்ப பிஜேபியோட அணி கூட்டணி சேர்ந்தோடனே தன்னுடைய பலத்தை காமிக்கணும்னு நினைச்சாரா, இல்லை அவர் விளைக்கணும்னு தானாகவே விளைக்கணும்னு நினச்சி இந்த முடிவு எடுத்தாராங்கிறது ஆச்சரியத்துக்குரிய விஷயம்தான். அவர் ஜமாத்தில் இருந்துக்கிட்டே பிஜேபியில் இருக்க முடியாதுங்கிறதுக்காக, அணியில் இருக்க முடியாதுங்கிறதுக்காக இப்படி கூட அவர் செய்திருக்கலாம்னு நான் நினைக்கிறேன்.
இல்ல, பொதுவாக அவர் அவர் சொன்ன கருத்துல என்ன சொல்றாருன்னா, அதிமுகல வந்து எஸ்பி வேலுமணி எவ்வளவுதான் முஸ்லீம் செஞ்சாலும், அதாவது முஸ்லீம்காரங்க யாரும் அதிமுக ஓட்டு போட மாட்டாங்க, அதனால நான் தான் போய் எடப்பாடி பழனிசாமி கிட்ட பாஜக கூட்டணி வைக்க சொல்லி பேசினேன் அப்படின்னு சொல்றாரு.
அது ஒரு பிரபலமான ஜோக்கு தான் அது. அதாவது இவர் சொல்லி அவர் சேர்ந்தாருங்கிறதெல்லாம் தவறான பிரச்சாரம்னு நினைக்கிறேன் நான். ஆனால் இவர் சொல்லி கேட்குற அளவுக்கு எடப்பாடி ஒன்றும் ஒரு சாதாரணமான ஆள் இல்லை. அவரும் பெரிய வித்தகர் தான். அவர் எல்லா விதத்துலேயும் ஏதாவது செய்து ஆட்சிக்கு வரணும்னு நினச்சிட்டு இருக்காரு. அந்த அளவில் அவரும் பிஜேபி கூட போகணுங்கிற முழு மனதோடு தான் செய்திருக்காரு. அதுக்கு சி வி சண்முகம்லாம் உடந்த அவரெல்லாம் சேர்ந்தாலாம் செய்கிறாங்க. இதை இவர் முத்திரை போடுறதுக்கு காரணம் இவர் வந்து இந்த முஸ்லீம்களுடைய தொடர்புல இருந்து விலகணும்னு நினைச்சு இதெல்லாம் சொல்றாரு, சொல்லியிருக்காருன்னு நான் நினைக்கிறேன்.
பாஜக கூட அதிமுக சேர்ந்தனால முஸ்லீமுடைய ஓட்டு அதிமுக கொடுக்கறது கம்மியாகும்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா ஏற்கனவே அவரே தான் சொல்றாரு, இருபத்தி ஏழு ஓட்டு தான் கரும்பு கடையில விழுந்ததுன்னு. ஆக இருபத்தி ஏழு ஓட்டு கூட இப்போ விழுவாது. அதுதான் உண்மை.
மொத்தத்துலைங்க மொத்தத்துல கடந்த பத்தாண்டு கால அதிமுக ஆட்சி இப்ப இருக்கிற தமிழக முதல்வர் சேர்ந்த சிறுபான்மை மக்கள் மீது இப்ப தமிழக முதல்வர் கொண்டு வர்ற இதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க? இப்ப ஒன்றிய அரசு கொண்டு வர்ற ஒவ்வொரு முத்தலாக் சட்டம், வக்பு வாரியத்துக்கு எதிராக சட்டம், இதையெல்லாம் எப்படி தமிழக முதல்வர்?
அதாவது ஒன்றிய அரசுங்கிறவங்க ஒரு தீர்மானத்தோடு இருக்காங்க. முஸ்லிம்களை எந்த விதத்திலும் நிம்மதியாக வாழ விடக்கூடாதுங்கிற ஒரே நோக்கத்துக்காக பல சட்டங்கள் கொண்டு வர்றான். இதில் முத்தலாக் சட்டம் மொத்தமே இந்தியா முழுமையும் நானூற்றி ஐம்பது வழக்கு தான். நானூற்றி ஐம்பது வழக்குக்காக என்னுடைய முஸ்லீம் சகோதரிகளுக்கு நான் நன்மை பண்ணுறேன்னு சொல்லி அந்த திட்டத்தை கொண்டு வந்தார். இப்போ கூட சுப்ரீம் கோர்ட்டில் கேட்குறாங்க, மொத்தம் இந்தியா பூரா அந்த வழக்கு எத்தனை கொண்டு வான்னு. இது வரைக்கும் அவங்க கணக்கு கொடுக்கல. ஆக பொதுவாக முஸ்லீம்களுக்கு எதிரான சட்டத்தை கொண்டு வருவது பாஜக ஒரு ஆர்வத்தோடு செயல்படுது. அந்த வகையில் தான் அந்த வக்பு திருத்த சட்டமும் அவைகள்லாம் கூட முஸ்லிம்களுக்கு எதிர்ப்பானது தான். அது இவங்க வந்து சாதகமாக சொல்கிறாங்கங்கிறதுக்காக இல்லை. பத்தாண்டு பாத அதிமுக ஆட்சியிலையும் நாங்கள் ஒன்றும் பெருசாக சாதகம் அடையலை. தொடர்ந்து இப்போ இந்த நாலு ஆண்டுகளாகவும் நாங்கள் அதே மாதிரி நீடிக்கிறத தான் பார்க்குறோம். எங்களுக்கு ஒரு தீவிரமான ஒரு ஆதரவான ஒரு நடவடிக்கைகள் நம்ம திமுக அரசாங்கத்தில் நடக்கலைங்கிறத எங்களுக்கு ஒரு கவலை அளிக்கும் விஷயமா தான் இருக்குது கோவையை பொறுத்த வரைக்கும். மற்ற இடங்கள்ல எப்படி இருக்கும், மஸ்தான் இருக்கிறப்பவாவது ரெண்டு ஒரு விஷயத்தை செய்யறதுக்காக ஒரு தோது இருந்தது. கூப்பிட்டு அதிகாரிகள் கூப்பிட்டு பேசினார், இதை செய்ய அதை செய்யணும். ஆனால் இவங்க இப்போ இருக்கிற மினிஸ்டர்கள் யாருமே அதை சொல்றது இல்லையே. செந்தில் பாலாஜிட்டே நான் நாலு தடவை ஒரு பெட்டிஷனை கொடுத்தேன், அவர் என்ன பண்ணாருன்னே தெரியலையே. இப்போ கூட லேட்டஸ்ட்டாக ஒரு நோம்பு கஞ்சி ஃபங்க்ஷனில் பார்த்து கொடுத்தேன், அவர் என்ன பண்ணாருன்னு தெரியல. ஆக அதிகாரிகளையும் அமைச்சர்களையும் நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். செயல்பாடுகள் எங்களுக்கு ஆதரவாக இருக்கிறதா இது வரைக்கும் தெரியல. நான் பர்சனலாகவே உமாநாத் சார்கிட்ட சொன்னேன், முருகானந்தம் சார்ட்டையும் சொன்னேன், சரி நம்ம பார்க்கலாம், இது எதாவது பண்ணலாம். ஆனால் முருகானந்தம் சார் இப்போ பேசியிருக்காரு கமிஷனர்கிட்ட இந்த மயானத்தை பற்றி, இது உடனே ஒப்படைங்கன்னு சொல்லியிருக்கிறதா கமிஷனர் என்கிட்ட சொன்னார். ஆனால் ஒப்படைக்கலை இன்னும். ஆகவே இந்த சூழ்நிலைமை எங்களுக்கு என்னன்னு கேட்டால், பிரத்யேகமாக ஒரு அதிகாரி இருந்து மாவட்ட ஆட்சித்தலைவர், மாநகராட்சி ஆணையர் ரெண்டு பேரும் நேரடியாக எங்களுடைய குறைகளை செய்யறதுக்கு முன் வரணுங்கிறது தான் நம்மளுடைய கோரிக்கையை. போலீஸ் அதிகாரிகளை பொறுத்தவரையிலும் பழைய பாலகிருஷ்ணன் ஆகட்டும், இப்போ இருக்க சரவண சுந்தர் ஆகட்டும், அவங்க அவங்களால முடிஞ்சது செய்கிறாங்க. அது நமக்கு ஒரு பெரிய சாதகமான சூழ்நிலைமை தான். ஆனால் இந்த மாநகராட்சி, மாவட்ட ஆட்சி தலைவர், ரெவன்யூ போர்டெல்லாம் நமக்கு ஒன்றும் சாதகமாக இல்லை.
இப்ப விஜய் வந்து தவெக கட்சியா இஸ்லாமியர்கள் அதிகம் பேர் சப்போர்ட் பண்றாங்க. ஆலிம்கள் கூட வந்து விஜய் கட்சியில உருவாகிற மாதிரி ஒரு ஆலிம் அணி மாதிரிலாம் இருக்காங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
இதையெல்லாம் ஒரு ஜமாத் தலைவர்.
ஆமாம் அது வந்து நாங்கள் ஒரு மோசமான சூழ்நிலைமையாக தான் எதிர்பார்க்குறோம். அதாவது விஜயுடைய அணி, உலமாக்கல் அணியும் சரி, இப்போ திமுக சார்பாக உலமாக்களுக்கு கொடுத்த உதவி நிதியும் சரி, இவைகள்லாம் உலமாக்களுடைய மதிப்பை குறைக்கிறதா தான் நாங்கள் பார்க்குறோம். உலமாக்களுக்கு இது அதை சௌரியம் பண்ணுறாங்கிறதா எங்களுடைய கருத்து இல்லை. உலமாக்களுடைய மதிப்பை குறைப்பதாகத்தான் நாங்கள்லாம் பார்க்குறோம். அவங்கெல்லாம் இதுக்கெல்லாம் போகக்கூடாது. அவர்கள் வந்து மக்களுக்கு உபதேசிக்கக்கூடிய ஒரு ச ஒரு கடமையில் இருக்கிறவங்க அரசியல் சார்பான எந்த நடவடிக்கைகள் ஈடுபடுவதும் அதற்கு ஆதரவான செயல்களை செய்வதும் நாங்கள் ஆதரிக்கல.
ஓகே ஓகே.